காலை வணக்கம். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். கலங்காதே திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. கலங்காதே திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆமாங்க, ஒரு குட்டி பையன் புதுசா ஒரு டாய் ட்ரெயின் செட்டு வாங்கினானா. அந்த ட்ராக் எல்லாம் செட் பண்ணி அந்த ட்ரெயினை அந்த ட்ராக் மேலே விட்டப்போ அந்த ட்ரெயின் எண்டு பாயிண்ட்டை ரீச் ஆகாம பாதியிலேயே சரிந்து சரிந்து விழுந்து கொண்டிருந்ததாம். இவன் ஓடி போய் அவங்க அப்பா கிட்ட இந்த காரியத்தை சொன்னானா. அவங்க அப்பா வந்து செக் பண்ணி பார்த்தப்போ அந்த ட்ராக்கை அவன் சரியா ஃபிக்ஸ் பண்ணாம கோணல் மாணலா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தானா. அவங்க அப்பா கோணல் மாணலா இருந்த அந்த ட்ராக் எல்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி அந்த ட்ரெயின் போக வேண்டிய பாதையை கரெக்ட் பண்ண பின்னாடி அந்த ட்ரெயின் கரெக்டாக அதோட எண்ட் பாயிண்ட்டை ரீச் பண்ணுச்சாங்க. இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையில கூட சில காரியங்கள்ல எவ்வளோ முயற்சி எடுத்தும் நம்முடைய கோலை ரீச் பண்ண முடியாம, அந்த எண்ட் பாயிண்ட்டை ரீச் பண்ண முடியாம தவிக்கிறோம்ல. நாம் எதிர்பார்த்திருக்கிற அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியலையேன்னு சோர்ந்து போறோம்ல. இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மை பார்த்து தான் சொல்றாரு, நான் உனக்கு முன்பதாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்னு. ஆமாங்க, இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு முன்பதாக சென்று நம்முடைய பாதையில எதெல்லாம் சரி செய்யப்படணுமோ அதை எல்லாவற்றையும் சரி செய்து தடைகள் யாவையும் நீக்கி போட்டு நம்முடைய பாதையை செவ்வையாக்கி நம்ம கோலை நம்ம ரீச் பண்ண, நம்ம எதிர்பார்த்திருக்கிற நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய போறாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, ஏதோ ஒரு காரியத்துல எவ்வளோ முயற்சி எடுத்தோம் ஆண்டவரை, டார்கெட்டை ரீச் பண்ண முடியலையே, அந்த கோலை ரீச் பண்ண முடியலையே, நான் எதிர்பார்த்திருக்கிற அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியலையேன்னு ஆண்டவரை சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அப்பா, நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீரே, இதோ நான் உங்களுக்கு முன்பதாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று. ஆமாப்பா, சரி செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் நீர் சரி செய்ய போகிறீரப்பா. ஆண்டவரே, தடைகள் யாவையும் நீர் நீக்கி போட போகிறீரப்பா. பாதைகளை செவ்வையாக்கி அப்பா அந்த கோலை நாங்கள் ரீச் பண்ண, நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்ய போகிறீர் ஆண்டவரே. கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போறீங்க அப்பா. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.